Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது குதிரைவாலி ரைஸில் வந்து சாம்பார் சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சாதத்துக்கு நான் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பீன்ஸு, கேரட், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், மாங்காய், நீங்கள் வாழைக்காய் எதுனாலுமே எல்லா காய்கறியுமே நீங்கள் ஆட் பண்ணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் குக்கரில் வந்து ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எவ்வளவும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் விருப்பமோ அந்த வெஜிடபிள்ஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நீங்கள் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் லைட்டாக வதங்கினதும் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து காரத்துக்கு மிளகாய் எதுவுமே போடலை. நீங்கள் வேணும்னா நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சாம்பார் பொடியிலையும் நம்மளுக்கு வந்து காரம் இருக்கும், அதனால் அதுக்கேற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் வதங்கினதும் நான் வந்து குதிரைவாலி ரைஸ் வந்து அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன். 1/4 டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ரைஸை வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க.
அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு துவரம்பருப்பையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து 3 கிளாஸ் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் குளுகுளுன்னு வேணும், இல்லாட்டி உதிரியாக வேணும்னா அதுக்கேற்றாப்புல தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கலாம், இல்லாட்டி கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு காரம் எல்லாமே நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை மூடி வச்சு 3 விசில் வச்சா நம்மளுக்கு போதும். நம்மளுக்கு வந்து குதிரைவாலி சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிரும். விசில் போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சமாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து குதிரைவாலி சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.